தேவனோடு இருந்த வார்த்தையானவர் நம்மை மீட்கும்படியாக, நம்மை ரட்சிக்கும்படியாக இந்த பூமியிலே கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணி இரத்தமும் மாம்சமும் எலும்பும் உடையவராய் மனுஷகுமாரனாக இந்த பூமிக்கு வந்தார். அந்த மனுஷகுமாரன் இந்த பூமியிலே சிந்தின இரத்தம் நமக்கு ரட்சிப்புக்கு ஏதுவாயிற்றே. அந்த இரத்தத்திற்கு நன்றி பலிகள். தேவ சமாதானமாகிய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. தேவ கிருபையாகிய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. தேவ ஞானமாகிய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. ஜீவ கனியின் சாராகிய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. கன்மலையின் தேனாகிய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. நித்திய சூரியனாகிய நீர் சிந்திய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. நித்திய கன்மலையானவரே, நீர் சிந்திய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவராகிய நீர் சிந்திய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. ஞான பானமாக நீர் சிந்திய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. ஆனந்த தைலமாகிய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீராகிய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. பான பலியாக வார்க்கப்பட்ட உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. கந்த பிசினாகிய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. நித்திய ஜீவனாக கொடுத்த உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. ரட்சிப்பை அருளுகிற உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. கிருபையை பற்றி கொள்ளுகிற உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. கெத்செமனேயில் பிழியப்பட்ட உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. எருசலேமில் சிந்தப்பட்ட உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. கல்வாரியில் கொடுக்கப்பட்ட உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. பரிந்து பேசுகிற உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. நீதிமான்களாக்கிய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. அழிவில்லாத வித்தாகிய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. உபத்திரவத்தால் பூரணப்பட்ட இரட்சிப்பின் அதிபதியாகிய நீர் சிலுவையில் சிந்தின உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. நித்திய சத்தியமாகிய நீர் சிலுவையில் சிந்தின உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. ஜீவ அறிவை கொடுக்கிற உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. ஜீவ காருண்யமாகிய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. ஜெபமாகிய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. சமாதானத்தை நதியைப் போல் பாயச் செய்கிற உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. எந்த மனுஷனையும் ஜீவனுக்குள் நடத்துகிற உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. நாங்கள் முழுக வேண்டிய ஸ்நானமாகிய உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி.